தமிழக வெற்றி கழகம்னு சொல்கிறது வெற்றி கழகம்னு போட்டிருந்தாங்க, இக்கு வரலன்னு சொல்லி முதல் ஆரம்பித்தாங்க. சரி, நீ இக்க போட்டு விட்டு ஸோ அந்த மாதிரி ஒரு மூணு நாள் யானை ரெண்டு நிற்கிற மாதிரி இருக்கிறது வந்து பகுஜன் சமாஜ் பார்ட்டி, அதாவது மாயாவதி கட்சி வந்து யானை சின்னம் போட்டது. இப்போ அவங்க வந்து அதை அப்ஜெக்ட் பண்ணி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. திமுக ஆட்சியில் நமக்கு தெரியும், அவங்கள எதிர்த்து நிற்கிறாங்கன்னு தெரிஞ்சால் எந்த அளவுக்கு இடைஞ்சல் கொடுக்கணுமோ அதெல்லாம் செய்வாங்க. அதை செய்து விட்டார்கள் என்று தோன்றும் அளவிற்கு ஒன்று. அதுக்கப்புறம் அவங்க வந்து இப்போ பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க, முப்பத்தி மூணு கண்டிஷன் போட்டு. அது முப்பத்தி மூணு கண்டிஷனுக்கு ஒரே கண்டிஷனாக நீங்கள் ஆளுங்கட்சிக்கு ஜாதகமாக இருக்கணும்னு அறிக்கை விட்டிங்கன்னா கிடைக்கும்னு அவங்க மறைமுகமாக சொல்லிடலாம் போகிறது தான். அங்கே பக்கத்தில் கிணறுகள் இருக்குது, அந்த மாநாட்டுக்கு வர்றவங்க இந்த கிணத்து பக்கம் போகாமல் இருக்குது, தடுப்பு கவனமாக போட்டிருக்கணும். பக்கத்தில் ரயில்வே லைன் இருக்குது, அந்த பக்கம் போக விடாமல் அதுக்கும் தடுப்பு போடணும். கேட்டுட்டு நாங்கள் ஐம்பதாயிரம் பேருக்கு மட்டும்தான் பாதுகாப்பு. எப்படி ஒவ்வொரு ஆளாக வரையில் உட்காந்து எண்ணிக்கிட்டு இருப்பாங்களா என்ன, ஐம்பதாயிரம் பேர் தான் பாதுகாப்பு கொடுக்கணுங்கிற ஒரு வரி எழுதியிருக்காங்க. விசித்திரமான கண்டிஷன் அது. வணக்கம் நண்பர்களே, இதுவும் சமீபத்திய செய்தி. நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி கட்சி ஆரம்பிச்சாச்சு. கட்சி கொடியில் ஒரு பிரச்சனைகள் வந்தது. இவருடைய கட்சியில் ஆரம்பிச்சிலேருந்து அவங்களுடைய அந்த நிர்வாகிகள் சரியாக விவாதித்து இதை செய்கிறார்களா என்ற ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா தமிழக வெற்றி கழகம்னு சொல்கிறது வெற்றி கழகம்னு போட்டிருந்தாங்க, இக்கு வரலன்னு சொல்லி முதல்ல ஆரம்பித்தாங்க. சரி, நீ இக்க போட்டு விட்டு ஸோ அந்த மாதிரி ஒரு மூணு வார்த்தைகள் சேரல கூட தமிழ் பிழை இருக்குன்னு சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சு. திருப்பி அதை தமிழக வெற்றி கழகம்னு சொன்னாங்க. இப்போ கொடி வைக்கையில் யானை ரெண்டு நிற்கிற மாதிரி இருக்கிறது வந்து பகுஜன் சமாஜ் பார்ட்டி, அதாவது மாயாவதி கட்சி வந்து யானை சின்னம் போட்டது. இப்போ அவங்க வந்து அதை அப்ஜெக்ட் பண்ணி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சட்ட நுணுக்கங்களை சரியாக இவர்கள் விவாதித்து செய்கிறார்களா என்ற சந்தேகம் எனக்கு வருகிறது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்க மாநாடு நடத்துறதுக்கு செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அந்த காலகட்டத்தில் நடத்தலாம்னு சொல்லி விக்கிரவாண்டி பக்கத்தில் வந்து அந்த மாவட்ட விழுப்புரம் மாவட்ட போலீஸ் அதிகாரிகிட்ட கலெக்டர்கிட்டையும் பெர்மிஷன் கேட்டு, மாநாடு நடத்துறதுக்கு பெர்மிஷன் கேட்டு கடிதம் கொடுத்துருந்தாங்க அந்த கட்சியிலேருந்து. திமுக ஆட்சியில் நமக்கு தெரியும், அவங்கள எதிர்த்து நிற்கிறாங்கன்னு தெரிஞ்சால் எந்த அளவுக்கு இடைஞ்சல் கொடுக்கணுமோ அதெல்லாம் செய்வாங்க. அதை செய்து விட்டார்கள் என்று தோன்றும் அளவிற்கு முதல்ல போலீஸ் வந்து நிறைய கேள்வி கேட்டு ஏதோ இருபத்தி ரெண்டு கேள்வி கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி தகவல் வந்தது. அதுக்கு இவங்க கொடுத்து ஒரு குறிப்பிட்ட நாலு நாளுக்குள்ளே பதில் சொல்லணுங்கிற மாதிரி வந்ததாகவும், அதுக்கு இவங்க கட்சியிலேருந்து பேசி அதுக்கு எல்லாம் பதில் கொடுத்ததாகவும் ஒன்று. அதுக்கப்புறம் அவங்க வந்து இப்போ பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க, முப்பத்தி மூணு கண்டிஷன் போட்டு. அது முப்பத்தி மூணு கண்டிஷனுக்கு ஒரே கண்டிஷனாக நீங்கள் ஆளுங்கட்சிக்கு ஜாதகமாக இருக்கணும்னு அறிக்கை விட்டிங்கன்னா கிடைக்கும்னு அவங்க மறைமுகமாக சொல்லிடலாம் போகிறது தான். அந்த அளவுக்கு அவங்க அந்த கண்டிஷன்ஸ்லாம் இருந்தது. சில கண்டிஷன்ஸ் நியாயமானது. அதாவது போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. நீங்கள் மாநாடு நடத்துறீங்கக்காக அந்த ரோட்டில் போகிறவங்களாம் கஷ்டப்படணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ அதுக்கு போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. அங்கே பக்கத்தில் கிணறுகள் இருக்குது, அந்த மாநாட்டுக்கு வர்றவங்க இந்த கிணத்து பக்கம் போகாமல் இருக்குது, தடுப்பு கவனமாக போட்டிருக்கணும். பக்கத்தில் ரயில்வே லைன் இருக்குது, அந்த பக்கம் போக விடாமல் அதுக்கும் தடுப்பு போடணும். இதெல்லாம் நியாயமானது, சரியானதும் கூட, பாதுகாப்பு அம்சங்களை கொண்டது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், ரெண்டு மணிக்கு நீங்கள் மாநாடு ஆரம்பிக்கிறீங்கன்னா தொண்டர்கள் வாலண்டியர்ஸ் அவங்க வந்து ஒன்றரைக்குள்ளே உள்ளே வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் அலோவ் பண்ண மாட்டாங்க. இது என்ன பைத்தியக்காரத்தனமாக இருக்குது? அப்போ லேட்டாக வந்தவங்களும் விட மாட்டோம்னு சொல்கிறாங்க. ஒன்று, இது ஒரு விசித்திரமான கண்டிஷன். இன்னொரு கண்டிஷன் வந்து இவங்க வந்து முதல்ல ஒன்றரை லட்சம் பேர் வருவோம்னு சொன்னாங்களாம். ஒன்றரை லட்சம் பேருன்னு சொல்லிட்டு இவங்க கேட்ட கேள்விகளில் அவங்களால பார்த்து சொன்னால் இல்லை ஐம்பதாயிரம் பேர் வர்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றரை லட்சத்துலேருந்து ஐம்பதாயிரம் எப்படி மாறிச்சுன்னு இப்போ குறுக்கு அடுத்த கேள்வி கேட்டிருக்கிறாங்க. கேட்டுட்டு நாங்கள் ஐம்பதாயிரம் பேருக்கு மட்டும்தான் பாதுகாப்பு, எப்படி ஒவ்வொரு ஆளாக வரையில் உட்காந்து எண்ணிக்கிட்டு இருப்பாங்களா என்ன, ஐம்பதாயிரம் பேர் தான் பாதுகாப்பு இருக்குங்கிற ஒரு வரி எழுதியிருக்காங்க. விசித்திரமான கண்டிஷன் அது. அந்த இடம் எத்தனை பேர் வர்றாங்களோ அது கொள்ளளவுக்குள்ளே இருக்கான்னு பார்க்குறது வேறு. ஆனால் நீங்கள் ஐம்பதாயிரம் சொல்லிருக்கீங்க, அதுக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டோம், பாதுகாப்பு கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறது வந்து சரியான வாதமாக தெரியலை. இது இது ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் நீங்கள் வந்து வண்டிகள்லாம் வர்றதுக்கு கணக்கு கொடுத்துருக்குறீங்க. அதுபடி பார்த்தா இருபதாயிரம் பேர் தான் வர முடியும், மீதி பேர் எப்படி வருவாங்க? அப்போது இவங்க மாநாடு நடத்துறது விஜய் கட்சியா இல்லை போலீஸ்காரங்களான்னு கேட்குற அளவுக்கு அங்கே அவங்களுக்குள்ள சாப்பாடு தண்ணியெல்லாம் நீங்கள் ஏற்பாடு பண்ணணும், எல்லாம் சரி. பட் ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேர்னு இப்போ குறைச்சிருக்கீங்க, ஏன் குறைச்சிங்க? நீங்கள் சொல்கிற வண்டி கணக்குகள் படி பார்த்தா இருபதாயிரம் பேர் தான் அதில் வர முடியும், மீதி எப்படி கொண்டு வர போகிறீங்க? என்ன கேள்வி இது? அதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லேருந்து, ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து, எந்தெந்த மாவட்டத்துலேருந்து எத்தனை பேர் வராங்க, யார் மூலம் வர்றாங்க, அந்த விவரங்களும் கொடுக்கணுமா? மாநாட்டுக்கு அழைப்பு கொடுக்கும்போது அவங்க கட்சிக்காரங்க, அவங்க ரசிகர்கள் எல்லாம் வருவாங்க. ஒவ்வொரு ஆளாக வீட்டு வீட்டுக்கு நம்ம கல்யாண பத்திரிக்கை வச்ச மாதிரி நம்ம நூறு பேர் பத்திரிக்கை வச்சா இருக்காங்கன்னா பார்க்க முடியும். என்ன கேள்வி இது? இது இந்த மாதிரி நிபந்தனைகள்லாம் அவங்க போட்டு போலீஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் இன்னொரு செய்திகளில் பார்க்கல, ஒரு ஒரு யூடியூபர் பேசியிருக்கிறது வந்து அந்த அது உண்மையில் அப்படி இருக்கான்னு எனக்கு தெரியல. அப்படி இருந்தால் அதுவும் கண்டிக்க வேண்டியதுன்னு எனக்கு தோன்றுது. எப்படின்னா, வெளி மாவட்டத்துலேருந்து வர்றவங்க அந்தந்த மாவட்டத்தில் அங்கே பெர்மிஷன் வாங்கிட்டு வரணும். ஒருத்தர் ட்ராவல் பண்ணுறதுக்கெல்லாம் போலீஸில் பெர்மிஷன் வாங்க எங்கே இருக்குது? நம்ம இந்த ஊர்லேருந்து ஒரு இடத்துக்கு போகிறோம், அது போகிறதுக்கு பெர்மிஷன் வாங்கிட்டு போகணுன்னு எங்கே இருக்குது? என்ன பைத்தியக்காரத்தனமானது? அப்படி இருந்ததுன்னா இதெல்லாம் வந்து சற்றும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. விஜய் கட்சி வந்து கோர்ட்டுக்கு போகிறது நியாயமாக இருக்கும் இவங்க பண்ணுறது. ஏன்னா போலீஸ்காரங்களை சொல்லி பிரயோஜனம் இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்க, மேலே ஆளுங்கட்சியில் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு அதை அதை பெர்மிஷன் கொடுத்த மாதிரி இருக்கணும், மொத்தத்துக்கு ப நடத்த விடாமல் பண்ணணுங்கிற மாதிரி செய்கிற செயல்பாட்டை தான் அது தெரியுத ஒழிய, நியாயமாக ஒரு சில கண்டிஷனை தவிர்த்து, ஏன்னா மக்கள் பாதுகாப்பு விஷயங்கள்லாம் அவங்க கொடுத்துருக்க கண்டிஷன்லாம் நூற்றுக்கு நூறு உண்மை. மக்களுக்கு தேவையான உணவுப் பொருள், தண்ணிகள்லாம் நீங்களே ஏற்பாடு பண்ணணும், இதெல்லாம் நியாயமானது. அதை செய்யணுங்கிறத சொல்கிறது நியாயமானது அவங்களுடைய. அதே மாதிரி கர்ப்பிணிகளுக்கு பாதுகாப்பாக வச்சுருக்கணும், இதெல்லாம். அதே மாதிரி விஜய் வர்றது வந்து தனியாக தடுப்பு போட்டிருக்கணும், பேரிகேட் போட்டிருக்கணும், ஏன்னா கூட்டம் வந்து இதாகிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நியாயமாக தான் தெரியுது. ஆனால் பட்டாசு போட்டால் வான வேடிக்கை பண்ணக்கூடாது, மற்ற அந்த பக்கத்தில் மக்களுக்கு பாதிக்காத வரையில் பட்டாசு போடல என்ன தவறு இருக்க போகுது? அப்புறம் இந்த மாதிரி ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே நாங்கள் பாதுகாப்பு கொடுக்க மாட்டோம், அதுக்கு அர்த்தம் என்ன? வெளியூர்லேருந்து வர்றவங்க அங்கே அந்த டீட்டெயில்ஸ் வேணும். இதெல்லாம் வந்து நியாயமான கண்டிஷன்ஸாக தெரியலை. அதனால் விஜய் வந்து இப்போ இப்போ வர்ற செய்திகள் பார்த்தா நாளும் கம்மியாக இருக்குது, இத்தனை கண்டிஷன்கள் இருக்கிறதுனால அந்த மாநாட்டு தேதியை தள்ளி போட்டு பின்னர் செய்யலாங்கிற மாதிரி போகுதுங்கிற மாதிரி செய்கிறாங்க. என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரியலை. ஏன்னா அந்த ஷார்ட் குறைந்த நேரத்தில் இவ்வளோ ஏற்பாடுகள் இவங்க சொல்கிற போலீஸ்காரர் சொல்கிறதான் செய்ய முடியுமாங்கிற சந்தேகம் அவங்களுக்கு வந்திருக்கலாம். இதையெல்லாம் விட அவங்க வந்து இந்த கண்டிஷனுக்கு எதிர்ப்பு தெரிவித்து, குறிப்பாக வெளி மாவட்டத்துலேருந்து வர்றவங்க டீட்டெயில்ஸ் எனக்கு வேணும்னு அவங்க கேட்குறதெல்லாம் வந்து வர்றவங்களுக்கு அட்ட அட்டண்டன்ஸ் போட்டால் நம்ம கொடுக்க முடியும் மாநாடு. இவங்க ஒவ்வொரு கட்சிக்காரங்க திமுக மாநாடு நடத்தும் போது அப்படி தான் ஒவ்வொரு ஊர்லேருந்து வர்ற லிஸ்ட்டு கொடுத்தா போலீஸில் பெர்மிஷன் வாங்குறாங்க. இல்லை மற்ற ஆளுங்கட்சி அதிமுக அவங்க பண்ணாங்க. ஆளுங்கட்சிக்கு ஒரு நியாயம், புதுசாக கட்சி ஆரம்பிக்கலாம் எதிர்கட்சிக்காரங்களுக்கு ஒரு நியாயமாக என்ன? அதனால் இது வந்து நியாயம் இல்லாத கண்டிஷன்ஸ். விஜய் கட்சி வந்து நிச்சயமாக கோர்ட்டுக்கு போகலாம் என்பது என் கருத்து. கோர்ட்டுக்கு போனால் நியாயம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது என்று தோன்றுகிறது. இதில் இறுதியாக நான் சொல்ல வர்றது என்னென்னா, இது திமுகவினுடைய ஸ்டைல். அவங்களுக்கு எதிர்ப்பாக இருக்காங்கன்னு தெரிஞ்சால் இடைஞ்சல் கொடுக்குறது எப்படி எப்படி பண்ணணுமோ அது அந்த கருணாநிதி காலத்திலேருந்து இதை தான் அவங்க செஞ்சுக்கிறாங்க. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கையில் இது இது இதே வேலையை நிறையா செஞ்சாங்க. ஆனால் எம்ஜிஆர்கிட்ட பரப்பு இல்லை. ஏன்னா அவருக்கு வந்து எம்ஜிஆருக்கு இருந்த ரசிகர்கள் வந்து பக்தர்கள் மாதிரி, திடீர்னு ஓவர் நைட்டில் வந்தவங்க கிடையாது. அவர் சின்ன குறைஞ்ச சின்ன வயசுலேருந்தே அதாவது நல்லது மட்டுமே செய்கிறதாக அவருடைய சினிமாக்கள் இருந்து மிகப்பெரிய ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி வச்சுருந்தார். அதனால் அவருக்குடைய ப ரசிகர்கள் வந்து கிட்டத்தட்ட பக்தர்கள் மாதிரி. அதனால் என்ன அடக்குமுறை இருந்தும் நடக்க முடியல. அடித்து எம்ஜிஆர் வந்து திமுக எம்ஜிஆர் இருக்கிற காலத்தில் அவர் உயிரோடு இருக்கிற மூன்று தேர்தல்லையும் எம்ஜிஆர் உயிரோடு இருந்து அந்த காலகட்டத்தில் நடந்த மூன்று சட்டசபை தேர்தலிலும் திமுக தோல்வியையே கண்டது. எம்ஜிஆர் தலைமையில் அதிமுக மிகப்பெரிய வெற்றியை அடைந்தது. அதில் சென்ட்ரல் எலெக்ஷன் மட்டும் இந்திரா காந்தி வரும்போது அது மாறினது. பட் மாநில சட்டசபையை பொறுத்தளவுக்கு எம்ஜிஆருக்கு தோல்வியே அவர் கண்டதில்லை என்பதே உண்மை. அந்த மாதிரி விஜய்க்கு இருக்குமாங்கன்னு எனக்கு தெரியலைனா கூட நம்ம நாட்டு அரசியலமைப்பு சட்டப்படி கட்சி ஆரம்பிக்கிறது அவருடைய ரைட்டு. அவருக்கு ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்கன்னா அதை பற்றி அவருக்கு அவருக்கு கட்சி வந்து வெற்றி அடையுதா இல்லைங்கிறது இனி போக போக தான் பார்க்கணும். ஆனால் வரும் முன்னாடியே இவங்களுடைய பதட்டத்தினுடைய வெளிப்பாடாக செய்கிறார்கள் என்றே தோன்றுகிறது இந்த அரசு செய்யும் செயல்கள். மற்ற விஷயத்தை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.